ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம்புறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம்னா சூப்பரான வெஜிடபிள் போட்டு முட்டை ஆம்லெட் ஆஃப் ஆயில் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. இது வந்து சும்மா பார்க்கறதுக்கு ரொம்ப செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. முட்டைக்கோஸு, ஸோ வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஸோ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். கட் பண்ணி வச்சுருந்தேன், இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆம்லேட்டுக்கு மாதிரி உப்பு சேர்த்துக்க வேண்டியதான் தேவையான அளவுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜீரா பவுட்ரு சேர்த்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து மிளகு மிளகு பவுட்ரு கொஞ்சம், பெப்பரு. ஸோ அவ்வளோதான். அது மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் மிளகா பொடி சேர்த்துக்கலாம், வேணான்னா தேவையில்லைன்னா விட்டுறலாம். ஸோ நான் அப்படி தான் சேர்த்துருக்கேன். ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஜீரா பவுட்ரு போடுறேன். ஸோ உப்பு எல்லாம் போடுவேன், ம பெப்பர் போடுறேன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு முட்டையை மட்டும் உடச்சி, ஸோ வெள்ளைக்கருவு மட்டும் ஆட் பண்ணணும். வெள்ளைக்கருவு மட்டும் போடணும், மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சுக்கணும். மஞ்சக்கருவு உடையாமல் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து லாஸ்ட்டில் அதை மேலே வந்து ஆட் பண்ணும்போது அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். ரெண்டாவது உடையாமலே வந்து அதை வந்து போட்டுட்டு எடுக்கலாம். ஸோ அது மாதிரி பார்த்துங்க. பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு சிம்பிளாகவும் தெரியும், பாருங்கள் புரியும். ஸோ இது மாதிரி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ இதுவும் வந்து இப்போ உங்களுக்கு ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன மிஸ் பண்ணுறேன், என்னென்ன தேவை அப்படின்றத வந்து உங்களுக்கு புரியும்படி இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் ஒவ்வொரு வீடியோவும் வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்து எடுத்து போடுறது. ஸோ வீடியோ போடுறது யாருக்காவது ஒரு பிரயோசனமாக இருக்கணும், பயனுள்ளதாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன செய்கிறோம், பண்ணுறோம், என்னென்ன மிஸ் பண்ணுறோம், எவ்வளோ போடுறோம், என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்றதுனால தான் வீடியோ போடுறோம். வீடியோ போடுறதும் வந்து ஒரு ப்ராப்பராக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது தெரியணும். ஸோ அதனால் வந்து நான் வந்து அப்படி தான் வந்து எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இதில் எதுவும் நிறைய குறைபாடு எதுவும் இருந்துச்சுனாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ வந்து எப்படி பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ வந்து பாருங்கள். கடைசியாக இப்போ இது மாதிரி முட்டை போட்டு வெள்ளைக்கருவு மட்டும்தான் போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உடச்சி போட்டு மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து நெய் ஊற்றி வச்சுருக்கோம் ஃப்ரை பண்ணல. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் உங்கள்கிட்ட எண்ணெய் மட்டும் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு இட்லி சைஸ்லேயோ அந்த மாதிரி ஒரு இட்லி சைஸுக்கு இதை வந்து ரவுண்டாக வந்து தட்டி, ஸோ அதில் வந்து அள்ளி வச்சு தட்டிக்கணும். தட்டிட்டு நடுவில் மட்டும் பள்ளம் போட்டுக்குங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு எத்தனை தேவையோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் தான் தேவை. ஸோ இது வந்து நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும், இந்த இதை வந்து எப்படி ஒரு சாப்பாடு இருக்குது அப்படின்றத. அதனால் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே நான் வந்து இதை வந்து ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இது மாதிரி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், பார்க்காத பாருங்கள். இது மாதிரி வந்து ரவுண்டாக வந்து ரவுண்ட் பண்ணிக்கணும், தட்டிக்கணும். அதுக்கப்புறம் நடுவில் வந்து லைட்டாக மஞ்சக்கரு ஊற்றுற அளவுக்கு, ஊற்றுனா நிற்கிற அளவுக்கு லைட்டாக பள்ளம் போட்டுக்கணும். ஸோ இது மாதிரி ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. பார்க்கறதுக்கு உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும் தெரியல. நம்ம இட்லி சாப்பிட்றோம்ல, அந்த இட்லி தண்டியில் தான் இருக்கும். இது வந்து நம்ம ஊர்களில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கரண்டி ஆம்லேட்னு சொல்லுவாங்க, குழி ஆம்லேட்டுன்னு ரவுண்டாக இருக்கும். ஸோ இட்லி தண்டியில் ஸோ அந்த மாதிரி தான் இது. ஸோ அதே மாதிரி இருக்கும், அந்த சைஸில் தான் இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து பள்ளம் போட்டுட்டு நடுவில் இப்போ வாங்க நம்ம வந்து எல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து மஞ்சக்கரு போட்டுக்குவோம் பாருங்கள். மஞ்சக்கரு உடையாமல் இருக்கா? ஸோ இது மாதிரி மஞ்சக்கருவை நடுவில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு லைட்டாக நீங்கள் வேணால், நான் வந்து மூடி போடலை, நீங்கள் வேணால் லைட்டாக மூடி போட்டு லைட்டாக வந்து ஒரு லைட்டானா ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டிங்கனாக்கா ஸோ இந்த வெஜிடபிள் பூராமே நல்லா வெந்துடும். ஸோ அந்த இதில் அதுக்கப்புறம் இப்போ வந்து பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஸோ இது உங்களுக்கு வெந்துருச்சுனாவே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும், மாறிடும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இப்போ பாருங்கள் நம்ம வந்து வேக வச்சு சும்மா எடுத்துட்டோம். எடுத்ததில் இப்போ எடுத்து பார்த்ததில் நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ இது இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா லைட்டாக வந்து திருப்பி விட போகிறோம். திருப்பி போட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பாருங்கள் கீழே கீழே வந்து நல்லா பிடிக்காம வந்திருக்கு பார்த்தீங்களா, கீழேயும் வந்திருக்கு பாருங்கள் கலரு. ஸோ இது மாதிரி நல்லா கலர் வரணும், கோல்டன் கலர் வரணும். ஸோ வந்துருச்சுனாக்கா இந்த சைடும் கோல்டன் கலர் வந்துச்சுனாக்கா இதே மாதிரி ரெண்டு சைடும் கோல்டன் கலர் வந்தோன்னா நம்ம எடுத்துடணும். அப்போ வந்து நல்லா கரெக்டாக வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்லாம் பிளேட்டில் வச்சு. நீங்கள் அப்படியே சாப்பிட தேவையில்ல, ஒரு பன்னு வாங்கிட்டு வந்து ரெண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே வச்சு பர்கர் மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. இல்லை பன்னுக்கு இல்லை அப்படின்னா வீட்டில் ப்ரெட் இருக்குது அப்படின்னாக்கா ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ப்ரெட்டு ஸ்லைஸ்க்கு நடுவில் இந்த ஒரு பீஸ் எடுத்து ஸோ மேலே கீழேயும் ஒரு ப்ரெட்டு ஸ்லைஸை வச்சு ஸோ நடுவில் இதை வச்சுட்டு நீங்கள் வந்து பர்கர் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ஸோ பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்லாம், பசங்களுக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலாம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.